ஏரியால பல்ட்டிங்கிற பேர் வந்து புதுசு ஏன்னா அங்க வந்து இந்த வேர்டை யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும் பல்ட்டி பல்ட்டியாக நான் சொல்லுவோம் தென் பாலக்காடு என்னோட ஊர்லயும் அந்த பேரு ரொம்ப கூப்பல சோ எனக்கு வந்து புது ஒரு டைட்டில் தேவைப்படுச்சு எல்லாமே நிறைய இதுல புது விஷயங்கள் இருந்தாலும் டைட்டில் மட்டும் அதுவும் புதுசா வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நாங்க நிறைய யோசிச்சோம் நிறைய டைட்டில் போனோம் ஆனா இப்போ வந்து இதுல ஷெயின் அந்த கேம்ஸ்ல ஜம்ப் பண்ணிருக்கோம் அது வந்து ப்ரோல லைன் ஜம்ப் சூப்பர்மேன் ஜம்ப் சொல்லுவோம் சோ எனக்கு என்னன்னா பல்ட்டிங்குற இதை நம்ம பல்ட்டி எடுக்க வேண்டியா சோ அத வச்சு அதை கனெக்ட் பண்ணேன் ஸோ அந்த ஜம்பா இந்த படத்துல பல்ட்டியாக நாங்கள் காமிச்சிருக்கோம் தென் டைட்டில் சொன்னதும் ப்ரொடியூசர்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து யோசிச்சாங்க ஏன்னா மலையாளத்துல இந்த டைட்டில் எப்படி கொண்டு போய் சேர்க்கிறோம் ஒரு டைட்டில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் படத்துக்கு ஸோ அந்த கேட்கும் போது அந்த புதுசா அந்த ஃபீல் அது கேரள ரொம்ப ஒர்க்காக இருக்குது ஸோ தான் பல்டிங்கிற டைட்டில் ஒர்க் <laughs> பண்றதுக்கும்ிளில <laughs> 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 uh, எல்லாருமே வந்து ஃப்ரெஷ்னஸ் ரொம்ப விரும்புகிறாங்க ஸோ அந்த ஃப்ரெஷ்ஷாக நம்ம எதாவது ட்ரை பண்ணணும்னு நினச்சா அது ரொம்ப அலோவ் பண்ணுறாங்க அந்த மாதிரி ஒர்க் பண்ண அலோவ் பண்ணுறாங்க இல்லையா ஸோ அது அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அது கிரியேட் பண்ணுது ரொம்ப லிபரேட்டிங்காகவும் இருக்கும் அட் த சேம் டைம் அந்த கதைக்கேற்ற மாதிரியும் பண்ணுற மாதிரியும் இருக்கும் சிமிலராக தானே இல்லைங்க அவர்லாம் நிறையா பண்ணிட்டாரு நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் உங்களோட பிரேயர்ஸ் அண்ட் பிளஸ் நிறைய நல்லா ஒர்க் பண்றோம் காம்படிஷன் அதாவது சாந்திரன் சார் சாந்தன் சார் மலையாள படம் அப்படின்னால கேட்டுறோம் மலையாளத்துல இப்ப சூப்பர் ஹிட்டான ஆன லோகா அப்படின்னு ஒரு படம் லோகா லோகா இருநூத்தி ஐம்பது ஓடிக்கு மேல ஹைலைட் ஆன ஒரு விஷயம் அப்படின்னா அந்த கிளியே கிளியே அப்படின்னு ஒரு சாங் பூர்ணிமான் பாண்டி கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு வருஷம் கழிச்சு இன்னும் பேசப்படுது அது காரணம் என்ன நினைக்கிங்க உங்க படங்கள் ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு உங்க படங்களும் உங்க பாட்டும் அம்மா படம் மாதிரி அப்பா படம் மாதிரி பேசப்படுமா அந்த பழைய பாட்டு அன்னைக்கு பேசப்படுது என்ன காரணம் நினைக்கிங்க சார் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆகி பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் இன்னமும் என்னோட பாட்டு டாக்ஸி டாக்ஸி வந்து இருக்கு அதுக்கே நான் வந்து ஒரு பெரிய பிளஸிங் எடுத்துக்கிறேன் ரேமான் சாருக்கு அதுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் அதுக்கப்புறம் நம்மளோட பாட்டு இதெல்லாம் வந்து பேசப்படுமா இல்லைன்னு தெரியல நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இன்னும் இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு நல்ல நடிகர் அவர் பேர் எடுத்தாலே ரொம்ப பெரிய விஷயமா நான் எதிர்பார்க்கறேன் நாங்க அந்த பிளெஸிங் எனக்கு கிடைச்சாலே நான் போதும்னு பாக்குறேன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெற்றி அப்படிங்கிறது நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ல தீர்மானிக்கப்படுது பட் என்னைக்குமே வந்து நம்ம யாரு எந்த வீட்டுல இருந்து வரோம் எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வரோம் முக்கியம் இல்லாம டெடிக்கேட்டடா ஹார்ட் ஒர்க்கோட நம்ம வந்து உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா பிரஸும் சரி பப்ளிக்கும் சரி என்னைக்குமே சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க ஐ திங்க் அதனால தான் நான் சொன்னேன் அந்த சாந்தினோ பாக்யராஜ் அண்ட் சாந்தினோ ஆரம்பிச்சும் எஸ் சாந்தினோ பாக்யராஜா ஆரம்பிச்சேன் பட் இன்னிக்கு வரைக்கும் நான் ஓடிட்டே இருக்கேனா அது வந்து சாந்த்னுங்கற ஒரு தனிப்பட்ட நபரை தான் வந்து எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க சோ அது வந்து இன்னும் நீடிக்கணும் நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு blessing எடுத்துக்கிறேன் எடுத்துக்கறேன் நீங்க சும்மா சொன்னீங்களா இல்ல ஆத்மார்த்தமா சொன்னீங்களான்றது எனக்கு 40 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு அது என்னோட பேர் இன்னும் நின்று எல்லாரும் என்னை பத்தி பேசினாங்கன்னா அது ஒரு பெரிய BLESSING தான் சார். ஜெப்ட்னா சார் ஜெப்ட்னா சார் படுத்ததுல நாற்கால தான் ஐடினு சொன்னீங்க சரிங்களா இதுல பெஸ்ட் ஆக்டர் யாரை கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க எங்க இருக்கீங்கன்னா ஓகே சொல்லுங்க

நாலு ஸ்டார்ஸ் வச்சு படம் நாலு பசங்களை வச்சு பண்றோம் ஏன்னா சாந்தனு ப்ரோ வந்து இங்க தமிழ்ல அவரு இங்க ஒரு ஹீரோ ஷெயின் வந்து கேரளாவில் ஹீரோ ரெண்டு புது பசங்க சோ எனக்கு தெரியல எவ்வளவு ஹீரோஸ் எவ்வளவு ஸ்டார்ஸ் வந்து இதுக்கு ஒத்துக்குவாங்கன்னு ஏன்னா ஈக்குவல் ஸ்பேஸ் அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்து இந்த படத்தை பண்ணிருக்கோம் அது வந்து பெரிய விஷயம் சார் நான் வந்து அதை இங்க சொல்லல ஷேன் ப்ரோ சாந்தன் ப்ரோ அது பெரிய விஷயம் நீங்க ஒவ்வொரு சீனா பாருங்க எங்கேயுமே வந்து ஷெயினுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்காது எல்லாருமே உதயன் குமார் மணி ரமேஷ் அந்த நாலு பேர் தான் தெரியவாங்க

இல்ல நான் ட்விட்டர்லயும் இன்ஸ்டாலையும் இல்ல ஸோ அதனால மோஸ்ட் ஆஃப் இந்த பிரசார் பஞ்சாயத்து இருக்காது ஆஃப் டைம் அதெல்லாம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் நான் என்னென்ன ஏதாவது இந்த மாதிரி சொல்லுவாங்க இப்போவே நல்லா அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அதையும் தாண்டி அது நிறைய டைம் சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன் இந்த இந்த ரெண்டு விஷயங்களும் அதனால அது ரெண்டுமே இல்லை நான் வந்து ஒரு டைப் பேட் வச்சு தான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஸ்டுடியோல so communication only through that hello sir welcome நீங்க வந்து ரொம்ப செலக்டிவ்வா தான் अदर லேங்குவேजेसல மூவி செலக்ட் பண்றீங்க நிறைய ஸ்டோரீஸ் வந்திருக்கும் என்ன ஸ்டோரியில இருந்தா உங்களை இம்ப்ரஸ் பண்ணலாம் நீங்க வந்து ஓகே சொல்லுங்க என்ன ரோல் எப்படி இருக்கணும் எப்படி கதை சாய்ஸ் பண்ணுவீங்க एक्चुअली அப்போ

ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய வெற்றியா நான் ஃபர்ஸ்ட் நான் பாக்குறேன் அது ஒரு வெற்றியா பாக்குறப்போ கண்டிப்பா இந்த குமார் கதாபாத்திரத்தில் இது நான் நிறைய ஆக்சுவலா ப்ளூ ஸ்டாரோட நான் நிறைய கம்பேர் பண்ணியிருக்கேன் இன்டர்வியூஸ் பேசியிருக்கேன் ப்ளூ ஸ்டார் அந்த ராஜேஷ்ங்கிற கதாபாத்திரத்துக்கு எத்தனை கிராஃப்ஸ் இருந்துச்சோ அவ்வளோ ஸ்கோப் இருந்துச்சு எனக்கு பெர்ஃபார்ம் பண்றதுக்கு பிகாஸ் ஃபிளாட்டா ஒரு இமோஷன்ல ஒரு கிராஃப்ல போகாம ஒரு கதாபாத்திரத்துக்கு நிறைய கிராஃப்ஸ் வரப்போ வந்து நம்ம பெர்ஃபார்ம் பண்றதுக்கான ஸ்கோப் இருக்கும் நிறைய இமோஷன்ஸ் காட்ட முடியும் அந்த மாதிரி வந்து இந்த குமார் கதாபாத்திரம் வந்து ஒரு பெரிய கிராஃப் இருக்கு ஏகப்பட்ட இமோஷனல் சேஞ்சஸ் இருக்கும்லியா இருப்பான் திடீர்னு நெகட்டிவா இருப்பான் திடீர்னு ஒரு கில் ட்ரிப் போவான் அதுக்கப்புறம் எதையுமே சமாளிக்க முடியாத ஒரு சூழலை மாட்டிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருப்பான் இது ரொம்ப ஒரு ட்ரிக்கியான ஒரு கேரக்டர் ஒரு ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரி லைட்டா இப்படி ஸ்லிப் ஆச்சுன்னா அவன் நெகட்டிவ் ஆயிடுவான் இல்ல அப்படி ஸ்லிப் ஆச்சுன்னா ரொம்ப பாசிட்டிவா தெரியுமா சோ ரெண்டுத்துக்கும் நடுவில் பர்ஃபார்ம் பண்ணும் அதை நான் எந்த அளவுக்கு பண்ணிருக்கேன்னு தெரியல நீங்களா தான் பார்த்துட்டு சொல்லணும் பட் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே படம் பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாங்க இது மலையாளத்துல வந்து எனக்கு கண்டிப்பா இதுக்கப்புறம் நிறைய கால்ஸ் வரும் அண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தயவு செஞ்சு அடுத்து கமெண்ட் பண்ணுங்க இந்த படம் பல்டி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கால்ஸ் வரும் மலையாளத்துல சோ அதை வந்து கரெக்டா சூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மலையாளத்துல ஒரு பெரிய கிராஃப்ட் வேறுனு சொல்லியிருக்காங்க எல்லா சினிமாவும் ஒண்ணுதாங்க தமிழ் சினிமா வரட்டும் மலையாள சினிமா அது நடிக்க மட்டும் தான் நம்ம ஆசைப்பட்டு வரும் நம்மளோட உழைப்பு மட்டும் தான் நம்மளால போட முடியும் சக்சஸ்ங்கிறது அதெல்லாம் தாண்டி அந்த உழைப்பு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டுட்டே இருந்தோம்னா அதுதான் இன்னைக்கு என்ன பதினேழு வருஷம் கூட்டு வந்திருக்கு அதான் ஸ்ட்ராங்கா நம்புறேன் கண்டிப்பா பல்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் அதோட வரவேற்பு எப்படி படம் பார்த்துட்டு நீங்க சொல்லணும் கண்டிப்பா என்னோட உழைப்பு நம்புறேன் அது அந்த உழைப்புக்கு இவங்க எல்லாம் ஒரு வாய்ப்பு எனக்கு ஒரு பெரிய நன்றி சார் வந்து அவர்கிட்ட சொல்றதுக்கு நீங்க பயந்தீங்க இங்கதான் செல்வராக கதை பயந்தீங்க ஆமா அவர்ட இப்போ வேலை வாங்கியிருக்கீங்க அவருடைய கேரக்டர் பேர் என்ன அவர் என்ன மாதிரி கேரக்டர் நடிச்சிருக்காரு அவருடைய கேரக்டர் பேர் பொருத்தாமரை பைரவன் அவர் வந்து இதில் ஒரு என்ன சொல்றது ஸ்பாலர் ஆகாது ஒரு ஆண்டகோனிஸ்ட் ஒன் ஆஃப் த ஆண்டகானிஸ்ட் அதை விட புதுசாக அவர் பண்ணியிருக்காரு ஸோ வை செல்வா சார்னா இந்த படத்தில் எங்களுக்கு வந்து இதுவரைக்கும் அந்த மூடில் விஜுவலாக அந்த மாதிரி இமேஜ் வராத ஒருத்தர் வேணுங்கிற மாதிரி இருந்துச்சு ஸோ அதனால தான் சில்வா சாரை சூஸ் பண்ணோம் ஸோ அவர் நிறைய நிறைய நல்லா பண்ணிருக்காரு இல்லை எனக்கு மெமரபுளான மொமெண்ட்ஸ் எப்படின்னா எல்லாருக்கும் எல்லா டேரக்டருக்கும் வந்து எல்லாருக்கிட்டையும் ஒர்க் பண்ணும்போது செல்வா சார் மட்டும் ஷீட் மட்டும் தான் தேடி பார்ப்பேன் நாளைக்கு ஒரு ஆறா இருபது இருபத்தி ரெண்டு நாள் ஒர்க் பண்ணியிருக்காருனால கூட சார் என்னென்னா நான் கேட்டிருக்கேன் சார் வந்து எல்லாம் வந்து ஸ்போர்ட் எடுக்கலாம் நீங்கள் பாக்குறதுல என்ன சார் இல்லை ஒன்னு அது தெரியும் எனக்கு எப்படி வருது படம் எப்படி வருது எனக்கு தெரியும் அதுதான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிடைச்ச அவார்ட் செட்டில் ஐ திங்க் ஐம்பது ஐம்பதாவது அறவாதுன்னா நான் கேட்டேன் சார் இவ்வளவு நாள் படம் முடிஞ்சிருக்கு நீங்க ஒரு சீன் வந்து பாக்கல இல்ல உங்களுக்கு எனக்கு தெரியும்னு சொன்னாரு அது பெரிய ஒரு விஷயம் ஸோ சில்வா சார் கேரக்டர் வந்து இதுல மலையாளம் பேசியிருக்காரு அது பெரிய சர்ப்ரைஸ் ஐ திங்க் ட்ரைலர் டுவெண்ட்டி ஒன் ரிலீஸ் பண்றோம் அதுல உங்களுக்கு தெரியும் அவரும் என்னன்னா அந்த கோடர்ல இருக்கிற கேரக்டர் தமிழ் பேசணும் தென் மலையாளம் தமிழ் சாயல்ல பேசணும் அவருக்கும் அது சேலஞ்சிங்கா இருந்துச்சு தென் ஃபர்ஸ்ட் நான் கேட்டேன் சார் சில டைலாக்ஸ் தமிழுக்கு மாத்திரமா இல்ல நான் மலையாளமே பேசுறேன் சொல்லிட்டு ನಾರೆ ಎಫೊಯಟ್ಯಡಿಯಟ್ತ ಆವರು ಮರನಾ ಪ್ಯಸಿರ್ಕಾರು. ಸಿಂಪ್ಲಾ ನಾ ಡೇವಳಿಷ್. ಅವಾರಾ ಸಿಲ್ವಾಸಿಯಾರುಾರು. ಪಾರಮಯಾ. ಇರಿಕ್ಟೆ. ನಾಯಾರುಡಿಯಾರು. ಕಾರಿಗ್ಟರಿಯ

படம் ஃபுல்லா இருக்கும் அப்புறம் ப்ரோ கபடி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி இல்ல ஹண்ட்ரட் தமிழ் சினிமாவில வந்த எல்லா கபடியும் நம்ம மண்ணில தான் பார்த்துருக்கோம் ஏன்னா அந்த மாதிரி தான் பண்ணிருப்பாங்க எங்களுக்கு என்னன்னா நிறைய ஜம்ப்ஸ் நிறைய ட்ரிக்ஸ் யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு இப்போ எப்படி சொல்லணும்னா அதுக்காகவே ஒரு எக்யூப்மெண்ட் கொண்டு வந்து அந்த மாதிரி ஷூட் பண்ணோம் இப்ப ஷெயின் வந்து ரைட் போனா ரைட் போய் திருப்பி வர்றவருக்கு சிங்கிள் ஷார்ட்ல எல்லாம் பிளான் பண்ணிருக்கோம் ஏன்னா இந்த படத்துல கபடியை காமிக்கிறோம் அப்போ ஒரு ஸ்டடி ஒரு ஆரண்டி பண்ணும்போது பின்னாடி போகும்போது கபடி எல்லாத்தையும் பார்த்தோம் பார்க்கும்போது புதுசாக என்ன பண்ணலாம் போது ஓகே நம்ம வந்து மேட்ல பண்ணலாம் நிறைய ட்ரிக்ஸ் பண்ண முடியும் அந்த இன்ஜுரி அது அந்த பிரச்சனை வராது சொல்லிட்டு நாங்கள் ப்ரோவோடைய விதிமுறைகளை யூஸ் பண்ணி இருக்கோம் தென் சேம் டைம் அந்த லோக்கல் டச் விடப்படாது அந்த கமெண்ட்ரியில் ஏன்னா இப்ப ப்ரோ பாத்தீங்கன்னா கமெண்ட்ரி வேற மாதிரி இருக்கும் நம்ம வந்து இந்த கபடியை நம்ம மக்களுக்கு கொடுக்கும்போது அந்த கபடியில் இருக்கிற அந்த நார்மல் லோக்கல் கபடியில் இருக்கிற அந்த பிளேவர் அந்த டைலாக்ஸ் அந்த குசும்பு எல்லாமே வேணும் ஸோ அதுவும் இருக்கும் இதுவும் இருக்கும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணிக்கணும் என்ன இதுல கபடியில் புதுசாக இருக்குன்னா அந்த ரைட்ஸ் எல்லாமே நேஷனல் பிளேயர்ஸ் தான் இப்போ இதுல நாலு பசங்க சொன்னால ஒரு பிளேயர் வந்து இந்தியன் பிளேயர் ஜெக்சன் அவர் இந்தியா அண்டர் நைன்டீன் ஐ திங்க் விளையாடிருக்காரு ஸோ தென் இதுல ஓப்போசிட் டீம் சில்வாசர் டீம் பொறுத்தாமரி கபடி குழு ஐ திங்க் அது வரல இன்னும் ட்ரையலில் வந்துடும் அதில் வந்து ஐ திங்க் செவன் பிளேயர்ஸ் வந்து ப்ரோவில் விளையாடுவாங்க ஸோ அதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு நிறைய ஆக்டர்ஸ் சூஸ் பண்ணி அவங்களுக்கு கபடி கத்துக்கிட்டேன் கபடி விளையாடுற எல்லாரையும் கொண்டு சொல்லிட்டு ப்ராப்பரா கொஞ்சம் ட்ரீட் தென் கேள்வி ரைட்டிங் இப்ப வந்து முதல் படம் மட்டும் சார் எப்படின்னா நம்ம வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எவ்வளவு வருஷம் நம்ம யோசிச்சு போகணும்னு தெரியாது ஏன்னா முதல் படத்தோட கதை அதுக்கு டைம்லன்னு இல்ல நான் இருபது வயசுல ஃபர்ஸ்ட் டேரக்டர் ஆகணும் யோசிச்சேன்னா அப்ப இருந்து மைண்ட் ஒரு ஐடியா வந்திருக்கும் அதை ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி வேற கதையை டிராவல் பண்ணி மறுபடியும் வந்து மறுபடியும் அதுக்கு போய் நம்ம ஒரு கதையை சூஸ் பண்றோம் அது வந்து அவ்வளவு டைம் நமக்கு கிடைக்குது ஸோ நான் வந்து எல்லாத்தையும் எழுதி முடிச்சு நான் கதை எனக்குள்ள கான்ஃபிடன் வந்துச்சு இதுக்கு ஓகே ஏன்னா என்னுடைய டீம் எல்லாருக்கும் டிஸ்கஸ் பண்ணி அந்த கதை சொல்லி அந்த கிராஃபை சொல்லி ப்ராட் பாயிண்ட்ஸ் சொல்லி அதை சேஞ்ச் பண்ணி மறுபடியும் எழுதி மறுபடியும் எழுதி அந்த டைம் கிடைச்சது நான் எப்பவுமே ஹெல்த்தியாக தான் பார்ப்பேன் கொலாபரேட் பண்ணுறதுக்கு அதை ரைட்டர்ஸ் கூட அது வந்து பெரிய விஷயம் ஹெல்த்தியான விஷயம் ஸோ அடுத்தடுத்த கட்டங்களில் நமக்கு அந்த டைம் கிடைக்காத இருக்கும்போது கண்டிப்பாக கொலாபரேட் பண்ணுவேன் இதுக்கு வந்து டைம் இருந்துச்சு நமக்கு ஐ திங்க் அதான் சொன்னேன் டைமே இல்லை பல்ட்டி ஸ்கிரிப்ட் எத்தனை டைம் எடுத்துருக்கேன்னா எல்லாம் போன ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் மைண்ட் இருந்திருக்கும் தென் ஒன் இயர் ஆஃப் இயர் எழுதினேன் அதனால தனியா எழுதி நான் ஃபீல் பண்ண டிடி ராமகிருஷ்ணன் சொல்லிட்டு சார் பெரிய ரைட்டர் இதுல வந்து சில இடங்களில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான லார்ஜர் தான் லைஃப் தாண்டி சில வேர்ட்ஸ் தேவையாக இருந்துச்சு படத்துல ஒரு வாய்ஸ் ஓவர் ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கோம் அதுக்காக நான் அவருடைய அவர் வந்து எழுதியிருக்காரு அடிஷ்னல் டைலாக்ஸ் அவர் எழுதியிருக்காரு அதுவும் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சந்தோஷம் சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் நீங்க இப்ப வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து வந்து உங்களுக்கே தெரியும் மல்டி டாக்ஸ் ஹீரோஸ் கூட நடிக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு லெவல் வந்து உங்களுக்கே தெரியும் ஏன்னா நல்லா ஒரு ரேஞ்சில் போறீங்க ஒரு கலெக்ஷன் ஆஃப் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்லாம் வருது இப்ப சோலோவா நடிக்கும் போது ஒரு டென்ஷன் டைப் எல்லாம் இருக்கும் இதுல எப்படி உங்களுக்கு தோணுது மல்டி டாக்ஸ் நடக்கும் போது ஒரு ஃப்ரீடமா இருக்குதா எப்படி அப்படி இல்லை சார் அது டே இது வந்து என்னோட படமும் தான் எப்படி ஷேன் எடுத்து அவரோட படம் ஃபீல் பண்றோம் இதை வந்து நானும் என்னோட படமும்